ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
216ஆம் பாட்டு. திரைவார் கடல் சூழ் பூமி தன்னிலே புலரோடு திரிவேன் முன ஓதுதல் திகழாமே. தினநாளும் முன்னே துதி மனதார பின்னே சிவசூதனே திரிதேவர்கள் தலைவா. மால்வரை மாதுமையாய் தருமணியே குகனே என அறையா அடியேனும் உன்னடியார் வழிபாடொருவாரோடு அருளாதரவாய் மகனார் உளதோ சொல்ல அருள்வாயே. இருளாரண தேவன் இமையோரவரேவரும் இழிவாகி முன்னே இருள மனதேயுற அசுரேரர்களே மிக இடரே செய்யவே அவரிடத்தே மலவாயிலே கொடு உடனே இரு கோர மதமாமி சூரனை மடிவாக வரையே செய்யும் மாவலி உடையாகி மயிலா உரிவேவிய பெருமாளே. மாலரை மாதுமையாய் மணியே குகனே அறையா அடியேனும் உன்னடியார் வழிபாடொருவாரோடு அருளாதரவாயின் மகனார் உளதோ சொல்ல அருள்வாயே. மயிலாபுரி மேவிய பெருமாளே.
பெருமாளே பெருமாளே.
பாடல் எண் 38. திரைவார் கடல் சூழ் புவிதனிலே என துவங்கும் திருமயிலை திருப்புகழ். திரைவார் கடல் சூழ் புவிதனிலே உலகோரோடு திரிவேன் உனை ஓதுதல் திகழாமே. திரைகள் கொண்ட நீண்ட கடலால் சூழப்பட்ட பூமியிலே உலகத்தாரோடு உன்னை ஓதுதல் திகழாமே திரிவேன், உன்னை போதி புகழ்தல் இல்லாது திரிகின்றேன். தின நாளும் முன்னே துதி மனதார பின்னே சிவசுதனே திரிதேவர்கள் தலைவா. நாள்தோறும் முன்னதாக துதிக்கும் மனநிலை நிரம்ப பெற்று பின்னே அப்படிப்பட்ட மனம் வாய்ந்த பின்னர் சிவகுமரனே மும்மூர்த்திகளின் தலைவனே மால் வரை மாதுமையாள் தருமணியே குகனே என அறையா அடியேனும் உன் அடியாராய். பெரிய மலை மாது உமையாள் பெற்ற மணியே குகனே என்று ஓதி அடியேனும் உன்னுடைய அடியாராய் வழிபாடுருவாரோடு அருளாதரமாயிடு மகனாளுளதோ சொல் அருள்வாயே. வழிபாடு செய்பவர்களோடு அருளன்பு கூடியவனாகின்ற விசேஷ நாள் ஒன்று உண்டா? உன் நாமங்களைச் சொல்ல அருள் புரிவாயாக. எரி வாரண தேவனும் இமையோர் அவரேவரும் இழிவாகி முனே இயல் இலராகி. தலைமை பூண்ட வெள்ளை யானை ஐராவதத்துக்குரிய தேவனாம் இந்திரனும் பிற தேவர்கள் யாவரும் இழிவான நிலைமையை அடைந்து முன்பு தமது தகுதியை இழந்தவர்களாகி இருளா மனதேயுற அசுரேசர்களே மிக இடரே செய்யவே அவர் இடர் தீர. மயக்க இருள் கொண்ட மனம் கொண்டவராக அசுரத் தலைவர்கள் நிரம்ப இடர் துன்பச் செயல்களை செய்து வர அந்த தேவர்களின் துன்பம் நீங்க மறவா அயிலே கொடு உடலே இரு கூரெழ மதமாமிகு சூரனை மடிவாக. வீரம் வாய்ந்த சிறந்த வேலாயுதத்தைக் கொண்டு உடல் இரண்டு கூறுபட ஆணவம் கொண்ட மாமரமாய் மிக்கெழுந்து நின்ற அல்லது ஆணவ பெருமை மிக்க சூரனை அழிவுற வதையே செய்யுமா வலி உடையாய் அழகாகிய மயிலாபுரி மேவிய பெருமாளே. வதை செய்த மகா வலிமையை கொண்டவனே, அழகு வாய்ந்துள்ள மயிலாப்பூரில் வீற்றிருக்கும் பெருமாளே, குகனே என்று ஓதி அடியேனும் உன்னுடைய அடியாராய் வழிபாடு செய்பவர்களோடு அருளன்பு கூடியவனாகின்ற மகாநாள் விசேஷ நாள் ஒன்று உண்டோ? உன் நாமங்களைச் சொல்ல அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.